ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம ஆட்டுக்குட்டிகளெல்லாம் விற்பனைக்கு தயாராகிடுச்சு. அதுக்குள்ளே விற்பனைக்கு தயாராகிடுச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம வந்து ஒரு 40லேருந்து வைகாசி மாதம் 5ஆம் தேதிக்குள்ளே கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா இன்னொரு 45 நாள் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படின்னா, நாங்கள் போன டைமும் இந்த இன்ஜெக்ஷன் போட்டோம். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டிங்க நல்லா நைஸ் ஆகிடுச்சு. அதனால தான் நம்ம இந்த முறையும் பார்த்திங்கன்னா இந்த இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. போன முறை போட்டது வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருந்ததுனால தான் நம்ம இந்த முறையும் போட்டிருக்கிறோம். அப்புறம் இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்திங்கன்னா, அந்த பருவருன்னு இருக்கிற முடியெல்லாம் உளுந்து நல்லா நைஸ் ஆயிடுது, ஆட்டுக்குட்டியெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் தீவனமே நல்லா எடுத்துக்குது, நைய நசுக்குன்னு எடுக்கிறதில்ல. நீங்கள் ஆடு வளர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹைடெக் அப்படிங்கிற இந்த ஊசி போட்டு பாருங்கள். நம்ம விற்பனைக்கு 45 நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ஊசி போடணும். ஒரு தடவை போட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். எங்களுக்கு பெனிஃபிட் இருந்ததுனால தான் மறுபடியும் இந்த ஊசி போடுறோம். அப்புறம் நம்ம ஆட்டுக்குட்டிகளெல்லாம் எடை ஏறி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். எடை போட்டு பார்த்துட்டோம். இதோட அப்டேட் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். அப்புறம் ஒரு சகோதரர் பார்த்திங்கன்னா இந்த வேக்சின் போடுறத வந்து முழு வீடியோ போடுங்க சகோதரின்னு கேட்டிருந்தாங்க. அந்த அந்த டைமில் வந்து அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும், வீடியோ எடுக்க முயற்சி பண்ணோம், முடியலைங்க. அதனால தான் ஊசி போடுறத வந்து வீடியோவாக எடுக்க முடியல. ஆட்டுக்குட்டிகள்லாம் பார்க்குறதுக்கு எடை ஏறின மாதிரி இருக்கா? அப்படி ஏறி இருந்தால் எவ்வளோ கிலோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்பீங்க.